Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ பாருங்கள், இங்கே இந்த பாட்டில் ஒன்று உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தியா? இந்த பாட்டிலுக்குள்ளே ஒரு பொருள் இருக்குது. அது என்ன பொருள் அப்படி கேட்டிங்கன்னா, இது வந்து அகார் அகார் என்று சொல்லக்கூடிய கடல் பாசி, கடலில் இருக்கக்கூடிய பாசியிலிருந்து எடுக்கக்கூடிய, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கடல் பாசி. இது வந்து பெரும்பாலும் இந்த துபாய் போன்ற முஸ்லீம் கண்ட்ரியில் இதை வந்து உணவாக பயன்படுத்துகிறாங்க. நோன்பு காலங்களில் நோன்பு கஞ்சி காய்ச்சறதுல இது கூட பயன்படுத்துகிறதாக தகவல் இருக்குது. நிறைய இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் வந்து மதுரை மாவட்டத்தில், மதுரையில் இருக்கக்கூடிய கப்பலூர் ஏரியாவில் இதை இந்த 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 கஞ்சி பாசி தயார் பண்ணுறக்கூடிய நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. இன்னும் த இந்தியாவை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் தான் இந்த ஃபேக்ட்ரிஸ், இந்த வந்து இந்த அகார் அகார் தயார் பண்ணக்கூடிய ஃபேக்ட்ரி நிறைய இருந்துச்சு. ஒரு ஒரு காலத்தில் ஒரு நூற்றி பத்துக்கு மேற்பட்ட யூனிட் இருந்துச்சு. இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது இங்கேருந்து தான் வெளி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான இந்த அகார் அகார் அப்படின்னு சொல்லக்கூடிய இது கஞ்சி பாசியை வந்து இருக்குது. அது அதில் இதிலிருந்து நம்ம கொட்டியிருக்கிறோம். கொட்டின உடனே என்ன இருக்கு இவ்வளவு அந்த எப்படி கொட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஜெல்லு இது இந்த எவ்வளோ ஜெல்லு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வழக்கமாக வந்து உணவுப் பொருளுக்கு பயன்படுறாங்க, உணவுப் பொருளாகவும் பயன்படுது. அதே மாதிரி இந்த இது பண்ணுறாங்க இல்லையா, புட்டிங் பண்ணுறது, இந்த ஜெல்லி பண்ணுறது, அதுக்கும் இது பயன்படுத்துகிறாங்க. இப்போ வெரி ரீசெண்டாக நான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தயிர் இருக்கு இல்லையா, தயிர் கூட இந்த அகார் அகார் இதை இதை யூஸ் பண்ணி ஒரு ஜெல்லி போன்ற தயிர்களை உருவாக்குறதுக்கும் இது பயன்படுத்துகிறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், இதை பயன்படுத்தி ஜெல்லி, அதாவது தயிரை தயிர் பால் பாலை பால் வந்து இது உரை ஊற்றுறதுக்கு முன்னாடியே இந்த ஜெல்லு ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்சன்டேஜ் கலந்து இது கூட நைட்டு வந்து ஊற்றி வச்சுட்டோம்னு கேட்டிங்கன்னா அப்படியே கெட்டியான திக்கான உங்களுக்கு தயிர் கிடைக்கும். அதாவது நேச்சுரல் கலர் போட்டு கலர் தயிரும் நாங்கள் செய்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து எப்படின்னா, இப்போ இது வந்து ட்ரை, இது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து பவுடரில் வச்சுருப்பாங்க. கடையில் கேட்டிங்கன்னா பவுடர் வச்சுருப்பாங்க, இல்லை வந்து ஒரு சீட்டு அகார் சீட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அகார் சீட்டுனா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் இந்த காட்டுறேன் பாருங்க. இந்த காட்டுறேன், இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த இந்த பாருங்கள், அகார் சீட்டுங்கிறது ஏறக்குறைய இப்படி தான் இருக்கும். இந்த எடுத்தேன், நான் வெளியே எடுத்துகிட்டு கொண்டு வரேன்.
எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். இதுதான் அந்த அகார் ஷீட்டு. அந்த ஒரு இப்போ தெரியுதுங்களா? அகார் அகார் ஷீட்டு வந்து நான் நம்ம இது பண்ணி பத்திரப்படுத்தி வச்சுருக்குறோம், ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கோம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. இதுக்குள்ளே நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணி எவ்வளோ ஒரு சும்மா ஒரு சின்ன பீ பீ ஒரு சின்ன பீஸ் மட்டுக்கு நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். சீல்டு பண்ணியிருக்கு, இதாக இருக்கும். ஒரு ஒரு ஃபோம் மாதிரி இருக்கும். இதான் அகார் அகார் இது வந்து பண்ணுறது. இது எப்படின்னா இந்த மாதிரியான ஜெல்லை இந்த மாதிரியான ஜெ இந்த ஜெல்லை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரியான சீட்டாக மாறிடும். இந்த இதைத்தான் வந்து கடைகள் இதை பவுட்ரு பண்ணி தான் அகார் அகார் பவுட்ரு வந்து கையில் காட்டுறேன், சீட்டாக எடுப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், இது வந்து தயார் பண்ணுற இடத்துலேருந்தே நம்ம எடுத்தோம் எடுத்தோம் இது தயார் பண்ணுற இடத்துலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். இதை வந்து இந்த மாதிரி தவு பண்ணாமல் தவு பண்ணாமல் இப்படியே வச்சுருக்கோம். இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த இதை இந்த தயிரை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வழக்கமாக இது வந்து ஒன்றா இப்படி செய்யலை, இப்படி செய்யாத பட்சத்தில் இது ஒரு நாள் ரெண்டு நாளில் கெட்டு போயிடும், பாக்டீரியல் கண்டாமினேஷன் வந்துடும். அதனால் இவங்க இந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சீட்டாக செஞ்சிடுறாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், இது வந்து ஒரு ஒரு வாரமாக இதை எப்படி இந்த மாதிரி கண்டிஷன்லேயே எப்படி தவு பண்ணாமல் அதுக்கு நிறையா மின்சாரம் செலவழியும். இந்த மாதிரி சீட்டாக கொண்டு வர்றதுக்கு நிறையா இப்போ மின்சாரம் செலவழியும். அப்போ ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு கூட போகும். அப்போ ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து இதை எப்படி வந்து ஒரு ஒரு வாரத்துக்கான கெட்டு போகாமல் எப்படி வைக்க முடியும் அப்படி சொன்னேன். இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டிலில் வந்து இது வந்து இந்த லிக்கர் பாட்டிலு லிக்கர் பாட்டில் வந்து டெம்பரேச்சர் தாங்கும், ஸ்டெர்லைசேஷனை தாங்கும் அப்படிங்கிறனால நாங்கள் என்ன பண்ணோம், அந்த பாட்டிலை எடுத்து நல்லா கழுவிட்டு அதில் அப்படியே வந்து அந்த ஜெல்லை நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ஜெல்லை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு டென் டேஸ் ஆயிடுச்சு. டென் டேஸாக இது கெட்டு போகலை அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இதை இதைத்தான் வந்து வியூவர்ஸில் ஷேர் பண்ணேன். சப்போஸ் நீங்களும் இந்த மாதிரியான கண்டிஷனில் ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டென் டேஸ்க்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் டென் டேஸ் ஆகிடுச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு வருங்கிறத நம்ம வந்து பா பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அதை அதே மெத்தட் பண்ணுவோம் பண்ண போகிறோம். ஸோ அகார் அகாரை வந்து ஷார்ட் டைமாக அகார் அகாரை இந்த லிக்விடை ஃப்ரெஷ் லிக்விடை ஷார்ட் டைமாக எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது அப்படிங்கிறத விளக்கிறதுக்கான முக்கிய விளக்கிறதுக்கான இந்த பதிவு தான் இந்த பதிவு முக்கியமாக. ஸோ இதை எப்படி வச்சு நாங்கள் வந்து அந்த இப்போ பொருளாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். தயிராக தயிர் பண்ணுறோம். பால் கூட கெட்டியான பால் வேணும்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். பாதாம் பால் சாப்பிட்றீங்களா, இந்த பாதாம் பாலை கெட்டியாக ஜெல்லி போல் பண்ணணும்னா நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
உணவுப் பொருளை எதையுமே ஒரு நீங்கள் வந்து கெட்டியாக, அதாவது ஒரு மாதிரி ஜெல் ஃபார்மில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பொருளை நீங்கள் யூஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தகவலோட மீண்டும் அந்த எப்படி தயிரெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு வேற ஒரு நாள் பதிவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதான் வியூவர்ஸ் அகார் அகார் ஜெல். இதை இது அகார் அகார் சீட்டு. இதை பல்வரைஸ் பண்ணிங்கன்னா அகார் அகார் பவுட்ரு கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவிலே வேறு ஒரு விஷயத்தோடு நம்ம சந்திக்கலாம்.